ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஃபித்னாவுடைய காலத்தில் உன்னை நீ முஹாசபா செய், உன்னை நீ கேள்விகள். நான் படைக்கப்பட்டேன், அல்லாஹ் நிறைய நிஅமத்துகளை எனக்கு தந்தான், நான் அல்லாஹ்வுக்கு என்ன சுக்குர் செய்கிறேன்? நான் தொழுகையை சரியாக நிறைவேற்றுகிறேனா? நான் ஜக்காத்தை சரியாக கணக்கு பார்த்து கொடுக்கிறேனா? என்னுடைய பொருளாதாரத்தில் நான் ஹலால் ஹராம் பேணுகிறேனா? என்னுடைய நாவை நான் பேணி நடக்கிறேனா? உன்னிடத்திலே நீ கேள்விகள். உன்னுடைய அண்டை விட்டானே, உன்னுடைய நண்பனே, உன்னோடு வேலை செய்யக்கூடியவனை கணக்கு பார்ப்பதை விட்டுவிட்டு அவன் வட்டி கடையில் நிற்கிறான், அவன் பினான்சிலே கார் எடுத்திருக்கிறான், அவன் லீசிங்கிலே வாகனம் எடுத்திருக்கிறான் என்று அவனை கணக்கு பார்ப்பதை விட்டுவிட்டு நீ சாப்பிடுகிற சாப்பாடு உனக்கு ஹலாலா என்று பார், நீ ஓடுகிற வாகனம் ஹலாலா என்று பார், உன்னுடைய மனைவியின் கழுத்திலே கிடக்கிற நகை நீ ஹலாலான முறையில் தேடியதா என்று பார். அப்போது உனக்கு அழுகை வரும். உன்னுடைய தவறுக்காக அழு, மற்றவனுடைய தவறுக்காக அழுவது ஃபித்னாவுடைய காலத்தில் உள்ள ஒரு அடையாளம். அதை விட்டுவிட்டு நீ வெற்றி பெற வேண்டும் என்றால் உன்னை முஹாசபா செய், உன்னை சுய பரிசோதனை செய். இந்த நிலையில் நான் மௌத்தானால், இந்த வட்டியோடு நான் மௌத்தானால், இந்த லஞ்சத்தோடு நான் மௌத்தானால், இந்த சீதனத்தோடு நான் மௌத்தானால், இந்த தொழுகை இல்லாத நிலையில் நான் மௌத்தானால், இந்த குடியோடு இந்த போதை வஸ்துக்களோடு நான் மௌத்தானால், இந்த ஜினாவோடு நான் மௌத்தானால், இவர்களுக்கு அநீதி இழைத்த நிலையில் நான் மௌத்தானால் என்று யோசித்து பார், உனக்கு அழுகை வரும். வபுக்கி அலா ஹதீஅதிக். அடுத்தது சொல்கிறார்கள், வல் யஸ்அக பைத்துக், உன்னுடைய வீடு உனக்கு விசாலமாகட்டும். ஃபித்னாவுடைய காலத்தில் நிறைய மக்களோட சேராத, சேர்ந்தா உன்னுடைய உள்ளத்தை சாகடித்து விடுவார்கள். இன்றைக்கு நடக்குது சகோதரர்களே. ஒரு பயானை கேட்டுட்டு பக்குவமா போயிட்டு இருப்போம், ஒரு ஹுத்துபாவை கேட்டுட்டு இதுக்கு பிறகு வேண்டாம், அடுத்த வேண்ட மானத்தில் விளையாட வேண்டாம், அவதூறு வேண்டாம், சும்மா காதுல கேட்கிற செய்திகளை எல்லாம் பரப்புகிறவன் பொய்யன் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லிவிட்டார்கள், இதுக்கு பிறகு நமக்கு இது வேண்டாம் என்று நினைச்சிட்டு போனா நாலு பேர் வந்து பிடிப்பான். அதுக்கு பிறகு உங்களுடைய அந்த ஐடியாவை அப்படியே மாற்றி உங்களையும் திரும்ப பேச வைத்து விடுவான். இது நடக்கிறது, அனுபவிக்கிறோம். எனவே முடியுமானவரை மக்கள் கூடுகிற இடங்களை தவிர்க்க வேண்டும். வல் யஸ்அக பைத்துக், உன்னுடைய வீடு உனக்கு விசாலமாகட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், துஅரதுல் ஃபிதனு அலல் குலூபி கல் ஹஸீரி ஊதன் ஊதா. பாயில் ஒவ்வொரு பண்ணாக வைக்கப்படுவது போன்று, இப்ப பாய் இழைக்கும் போது ஒவ்வொரு பண்ணா எடுத்து போட்டுட்டு இருப்பாங்க. அதே போன்று உங்களுடைய உள்ளங்களுக்கு ஃபித்னாக்கள் எடுத்து காட்டப்பட்டு கொண்டிருக்கும். ஃபஐயு கல்பின் அஷ்ரபஹா நுக்கித்த ஃபீஹி நுக்தத்துன் சௌதா. ஃபித்னான்னு தெரிஞ்சும் எந்த உள்ளம் அந்த ஃபித்னாவை உள்வாங்கிக் கொள்கிறதோ அந்த உள்ளத்தில் ஒரு கருப்பு புள்ளி போடப்பட்டு விடும்.
வ ஐயு கல்பின் அன்கரஹா, இது ஃபித்னா தான், இது நமக்கு வேண்டாம் என்று எந்த உள்ளம் அதை ஒதுக்குகிறதோ, நுக்கித்த ஃபீஹி நுக்தத்துன் பயதா, அந்த உள்ளத்தில் ஒரு வெள்ளை புள்ளி போடப்படும். ஹத்தா தசீர அலா கல்பைன், கடைசியில் அந்த உள்ளங்கள் ரெண்டு விதமான உள்ளமாக மாறும். ஒன்று வெள்ளை வெள்ளையர் என்ற உள்ளம், இன்னும் ஒன்று கன்னம் கரேர் என்ற உள்ளம். ஃபித்னாக்களை உள்வாங்கி உள்வாங்கி இப்போ ஒருவரை பற்றி அவதூறு பரவப்படுது. அவதூறு பரப்புறது ஹராம். நேரடியாக ஒருவர் விபச்சாரம் செய்வதை ஒருவர் தனியே பார்த்தால் கூட வெளியே சொல்லக்கூடாது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இஸ்லாமிய சட்டம் என்னென்றால், நான் ஒருவர் விபச்சாரம் செய்யறது என்ற ரெண்டு கண்ணாலையும் நான் பார்த்தாலும் நான் வெளியே சொல்லக்கூடாது. அதை வெளியே சொன்னால் அவதூறு. நாங்க ரெண்டு பேர் போய் நேரடியாக பார்க்கிறோம், வெளியே வந்து சொன்னால் அது அவதூறு. மூன்று பேர் போகும்போது பார்க்கிறோம், வெளியே வந்து சொன்னால் அவதூறு. இந்த மூன்று பேருக்கும் கசையடி கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாமிய நீதித்துறை சொல்கிறது. நாலு பேர் பார்த்தா தான் வெளியே விடலாம். கண்ணால பார்த்தத்தையே சொல்லக்கூடாது என்று சொல்லும் போது நமக்கு எந்த விதமான பேசிக் இன்ஃபர்மேஷனும் இல்லாம அவர் சொன்னார், இவர் சொன்னார், ஃபேஸ்புக்ல பார்த்தேன், வாட்ஸ்அப்ல பார்த்தேன், எஸ்எம்எஸ் வந்துச்சு, ட்விட்டர்ல வந்துச்சு, ஸ்கூல்ல கதைச்சாங்க, கடையில கதைச்சாங்க என்று சொல்லி சொல்லி எவ்வளவு விஷயத்தை எவ்வளவு பேர் மீது அவதூறாக பரப்பி கொண்டிருக்கிறோம். இந்த ஃபித்னா என்று தெரிஞ்சுக்கும் நம்முடைய உள்ளம் அதை எடுக்க எடுக்க உள்ளம் செத்து போகும். இன்றைக்கு அதான் நடந்திருக்கு. எந்த உள்ளம் இப்படி கருப்பு புள்ளிகளை உள்வாங்கிக் கொண்டு கருப்பாக மாறுகிறதோ அந்த கிண்ணம் தலைகீழாக கவிழ்க்கப்பட்ட அந்த உள்ளம் தலைகீழாக கவிழ்க்கப்பட்ட ஒரு கிண்ணம் போன்று மாறிவிடும். லா தஅரிஃபு மஅரூஃபன் வலா துன்கிரு முன்கரா. அந்த உள்ளத்திற்கு நல்லதும் புரியாது, கெட்டதும் புரியாது. இன்றைக்கு நிறைய பேர் நிலை அதுதான். அவங்க பயான் சும்மா கத்திட்டு போவான் மௌலவி. இப்படியான ஒரு எண்ணம், இப்படியான ஒரு விமர்சனம். ஓதப்பட்டது குர்ஆன், சொல்லப்பட்டது ஹதீஸ், எச்சரிக்கப்பட்டது நரகம், ஆர்வமூட்டப்பட்டது சுவர்க்கம், நாம் எதிர்நோக்குவது மரணம், கபருக்குள் இருப்பது கேள்வி கணக்கு என்ற பயமெல்லாம் இல்லாமல் போய் இன்றைக்கு அவங்க அப்படித்தான் பேசுவாங்க, அவன் அப்படித்தான் கத்துவான், இந்த மௌலவிமார் எங்களுக்கு தெரியாதா, எங்கட பிரச்சனை எங்களுக்கு தானே தெரியும் என்ற மனோநிலைக்கு இன்றைக்கு மாறி பயான்கள் கேட்பதை வெறுப்பதும், பயான்களை விட்டு தூரமாகுவதும், குர்ஆன் ஓதுவது கஷ்டமாக மாறியிருப்பதும், குர்ஆன் ஓதும் போது அழுகை வராமல் இருப்பதும், தன்னுடைய மௌத்தை நினைத்து அழ முடியாமல் என்று நாம் எல்லோரும் தவித்துக் கொண்டிருப்பதும், கபருடைய வாழ்க்கையை பற்றியும் நரகத்தின் கொடுமைகளை பற்றி பேசுகிற போது ஒரு துளி கண்ணீர் விட முடியாமல் நாம் எல்லோரும் இருந்து கொண்டிருப்பதற்கும் காரணம் இந்த ஃபித்னாக்களின் மூலம் நம்முடைய உள்ளங்களில் இடப்படுகிற கருப்பு புள்ளிகளை நாம் உள்வாங்கிக் கொண்டிருப்பதுதான் என்பதை நாம் புரிந்து கொண்டு நம்முடைய உள்ளங்களில் இருந்த அந்த கருப்பு புள்ளிகளை அகற்ற வேண்டும். இதுக்கு முதல் சொல்யூஷன், நிறைய தௌபா செய்வோம். நடந்தது நடந்து முடிந்தது, முடிந்து விட்டது.
அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்வோம். அல்லாஹ் நேற்று மௌத்தாக்காமல், இன்று மக்ரிபுக்கு நம்மை மௌத்தாக்காமல், இதுவரை மௌத்தாக்காமல் அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்றால் என்ஜாய் பண்ணு, இந்த உலகத்தை அனுபவி, இந்த உலகத்தில் நீ ஒரு பெரிய ஆளாக மாறு என்பதற்காக அல்ல, தௌபா செய்வதற்கு சான்ஸ் தந்திருக்கிறான். புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். போற நேரம் மௌத்தாகலாம், டிராவைக்கு படுத்தா எழும்ப முடியாமல் போகலாம். எனவே அல்லாஹ் தந்திருக்கிற இந்த சான்ஸை பயன்படுத்தி தௌபா செய்வோம். அல்லாஹ்விடத்தில் மன்றாடுவோம், அழுவோம். நிச்சயமாக அல்லாஹ் தௌபாவை ஏற்றுக்கொள்வான், நம்முடைய உள்ளத்தை பரிசுத்தமாக்குவான்.